மில்லர் என்ற பேர் வந்து எங்கட சொத்து, சரிதானே? எனக்கு ரெண்டு மாவீரர், எனக்கு உரிமை இருக்குது, அதால் நான் கதைக்கிறேன். உங்களுக்கு அப்படி ஒரு உரிமையோ நீங்கள் அந்த படம் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் மில்லர் உங்கள் வெடிச்ச எங்கே யாழ்ப்பாணத்தில் வெடித்த மாதிரி உங்களோட ரீச்சாவுக்கேயும் வெடிக்க வேண்டி வரும், சரிதானே? நாங்கள் எல்லாத்துக்கும் பயம் இல்லாமல் துளுக்கு எங்களோட சந்ததிகள் எங்களோட பிள்ளைகளுக்கு வந்து வரலாற்றை மாற்றாதேங்கோ. திரும்பவும் சொல்கிறோம், வரலாற்றை மாற்றாதேங்கோ. வரலாறு வந்து இனி வரும் காலத்தில் நீங்கள் மில்லரை வச்சு ஃபுட்பால் படம் எடுத்தீங்கன்னு சொன்னால், மில்லர்ட்ட பேரை வச்சு ஃபுட்பால் படம் எடுத்தால் இனி வரும் பிள்ளைகள் வந்து மில்லர் என்றவர் ஃபுட்பால் ஆடினவர் என்று மட்டும்தான் தெரிய வரும், சரியா? மில்லர் என்றவர் வந்து ஃபுட்பால் ஆடினவர் என்று மட்டும்தான் தெரிய வரும். மில்லட்ட காவியம் தெரியாது, மில்லட்ட சாதனை தெரியாது. நிறைய பிள்ளைகள் மறந்துடுங்கள், சரிதானே? தெரிஞ்ச நாங்கள் எச்சரிக்கிறோம். என்றைக்கா இருந்தாலும் எங்கட ஒரு போராட்டம் மௌனிச்சு போனது. அதுக்குரிய எவ்வளவு பொறுமையாக என்னைய கட்டுப்படுத்துகிறேன், கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி பார்க்குறேன். நான்
ரிச்சா பாஸ்கரனுக்குரிய பதிவு என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு 3 நாளைக்கு முதல் நீங்கள் மில்லர் என்ற ஒரு திரைப்படத்தை இங்கே எடுக்கும் போல் ஒரு ஒரு லான்ச்சிங்
வேல் ஓடுற வேல் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கிற நான் அடித்த சங்கி சொன்னவரும் மோடு முட்டியும் ஆரண்டு தெரியும். அடுத்து வந்து கதைக்க தான் போகிறேன். பிடுங்குறத பிடுங்குவோம். இனி வந்து பொறுமையாக இருக்க இயலாது. என்ன காரணம்னு சொன்னால், ரீச்சா சம்பந்தமாக கதைக்காதேங்கன்னு சொல்லி என்னைய வந்து அங்கே போலீஸ் நிறைய நிறைய எதிர்ப்புகளை சந்திப்பியல், நிறைய போராட்டத்தையும் சந்திப்பியல். உங்களை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அடியும் விழும், அதையும் சொல்லி கிடாக்கு. இந்த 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 எங்களோட தேசத்துக்கு துரோகம் இல்லாத ஒரு படமாக எடுங்கோ, இல்லையென்று சொன்னால் இந்த படம் சொல்கிறேன். வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். இப்போ என்ன கதைக்க வந்தேன்னு சொன்னால், நானும் வந்து எவ்வளவு பொறுமையாக என்னைய கட்டுப்படுத்துகிறேன், கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி பார்க்குறேன். நான் வந்து முல்லைத்தீவு மாவட்டம். நான் வந்து என்றைக்கும் பெருமையாக சொல்லுவேன், நான் பிறந்து வளர்ந்தது வன்னி. வன்னி என்று சொல்கிறதோட வன்னிக்காடுன்னு சொல்லலாம், சரியா? எங்களோட தேசிய தலைவரை பாதுகாத்த பெரும் ஒரு பொக்கிஷமான இடம்தான் வன்னிக்காடு. இது நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் தூக்கி பிடிச்சி கொண்டு யாழ்ப்பாணத்தை தான் பெருசுன்னு சொல்லிக்கொண்டு நிறைய இந்தியா அதுவும் இந்தியாவிலிருந்து நிறைய ஆடுறவேல் பாடுறவேல் ஓடுறவேல் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கிற நான் அடித்த சங்கி சொன்னவரும் மோடு முட்டியும் ஆரண்டு தெரியும். அடுத்து வந்து கவிஞர்ன்னு சொல்லி அவர்கிட்ட பேரும் எனக்கு வருதில்லை. அவர் கவிஞர் தான். ஆனால் அவர் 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 உங்கள் வந்து கவிஞர் வேலை எங்களுக்கு பார்க்கக்கூடாது, சரிதானே? விஷயத்துக்கு வாரேன். என்னன்னு சொன்னால், என்னட்ட இப்படியான விஷயங்கள் வந்தால் எனக்கு கோபம் வந்துடுறது. இந்த வீடியோவில் பாருங்க, நான் ஒரு வீடியோ ஒன்று தந்திருப்பேன்.
ஒரு பாஸ்கரனுக்குரிய பதிவு என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு 3 நாளைக்கு முதல் நீங்கள் மில்லர் என்ற ஒரு திரைப்படத்தை இங்கே எடுக்கும் போல் ஒரு ஒரு லான்ச்சிங் வீடியோ ஒன்று பார்த்தேன் நான்.
உங்களுக்கு நீங்கள் படம் எடுக்கில் நீங்கள் எதேன் பேரை வச்செடுங்கோ, உங்களோட புள்ளிகளில் பேரை வச்செடுங்கோ, அல்லது என்ன பேரையும் வச்செடுக்கலாம். இது ஒரு தமிழ் மக்கள் ஒரு பொது மகன் தான் மில்லர். அந்த எல்லா தமிழ் மக்களாலேயும் ஒரு விரும்பப்படுற ஒரு பொது மகன். வெளியாக சொல்ல போனால் இயக்கப்படியர். அந்த மில்லட்ட பேரை வச்சு நீங்கள் ஏன் படம் எடுக்கிறீர்கள்? அதுவும் நீங்கள் படம் எடுக்கிறது ஃபுட்பால் கதையா? அதில் வேறு ஒரு பேராசிரியர் என்று சொல்லி தன்னை தானே சொல்கிறவர் சொல்கிறார், தலைவர் ஃபுட்பால் பிரியனாம், ஏதோ அவர் தலைவரோட அவர் வாழ்ந்த மாதிரி. தலைவர் 16 வயதிலேயே அப்பா போலீஸ்காரன் தேட துவங்கிட்டார். அந்த ஃபுட்பால் மேபி ஒரு 13 15 சும்மா ஒரு விளையாடி இருக்கலாம். அவர் தன் வாயால் ஒரு காலமே தான் ஒரு ஃபுட்பால் பிரியன்னு சொல்லல, தான் ஃபுட்பாலை விரும்புகிறவர்னு சொல்லல. அவருக்கு யுத்தங்களும் இந்த நாட்டில் அதாவது தமிழ் மக்களுக்கு எதிராக கணக்க அரசியல்வாதிகள் ஆல கொடுமை என்ற அந்த கொடுமைகளுக்கு எதிராக போராடினவர் தான் தலைவரில். இப்போ அனுரா அரசாங்கம் ஒருத்தரும் இல்லை, அனுரா அரசாங்கம் ஒரு நல்லதுன்னா நான் சொல்லுவேன். அப்படி இருக்க அதுக்கு அந்த நேரம் அந்த போராட்டம் நடந்தது. அதால் தமிழ் மக்கள் எல்லாம் மில்லரை ஒரு ஒரு அவர் ஒரு நல்ல போராளி, ஒரு துணிஞ்சு பெற மாட்டாங்க. அந்த பேரை நீங்கள் வச்சுக்கொண்டு எங்கேயோ ஒரு இந்தியா கூத்தாடிகளை கொண்டு வந்து இங்கே வச்சுக்கொண்டு அதுக்கு ஒரு இது வைரமுத்து சொல்கிறார், வெளிநாட்டுக்கு போன ஆக்களில் 1% பேர் தான் இங்கே வரையணும். நாங்கள் எல்லாம் யார் இப்போ இங்கே இருக்கிறோம் எல்லாரும். நாங்கள் இப்போ வந்து இங்கே பிஸ்னஸ் செய்கிறோம். சும்மா 1% வந்தது கந்தையா பாஸ்கர் இங்கே இல்லை. உங்களுக்கு பின்னால் வேறு ஏதேனும் இருக்கலாம், இந்தியாக்காரர் இருக்கலாம், இந்தியான்ற என்ன இருக்கலாம், காசுகள் என்னவோ வந்திருக்கலாம். ஆனால் பாஸ்கரன் ஒரு ஆக்கள் வந்து உனக்கு ஒரு நாள் செருப்பால் அடிக்குங்கள், உந்த பேரை மாற்றி விடு. என்ன ஒன்று நான் உனக்கு சொல்கிறேன்னா, நீ உண்ட புள்ளைய வச்சு படம் எடு, நல்ல விஷயம். அதுக்காக வந்து ஏன்டா மில்லரை வைக்கிறீர்கள்? அந்த ஒரு பொது சொத்து வடிவாக கேட்டுக்கொள்ளும்போது யாருக்குண்டா இனி உள்ள ஆக்களுக்கும் இயக்க சம்பந்தமான யாரும் வச்சு படுக்க வேண்டாம். இயக்கத்தை வச்சு உங்களோட பிழைப்பை நடத்த வேண்டாம். நான் உங்களோட பாம்பை வந்து பார்த்தேன், அதுக்குள்ளே இயக்கத்தின் பிள்ளையின் மாய் கொஞ்சம் அப்படி கட்டி வைக்கிற நீ இயக்கம் மாதிரி இயக்கமாடாப்பா என்ன இது, என்ன இந்த சனம் எல்லாம் மந்த மாதிரி அதில் வச்சு கொண்டு வராதேங்கோ. நீங்கள் உங்களோட பேரை பொடியை புள்ளைய வச்சு படம் எடுக்க வேண்டாம், வேறு வேறு பேர்களை போடுங்கோ. சரியா? இவ்வளோதான் என்னுடைய பதிவு. திருப்பி சொல்கிறேன், உனக்கு பேசி நான் பெரிய ஆளாக வேண்டிய இல்லை, இது எனக்கு மனதில் பட்டது, அதை நான் உனக்கு வீடியோவாக போடுறேன். சரியா? பெரிய ஆளுன்னு நினச்சி போடாத, உன்னோட பெரிய ஆட்கள் இருக்கணும். ஒவ்வொரு நாட்டிலேயும் ஒருதனை அடிக்க இன்னொருதன் இருப்பான்றதை மறக்காத.
ஒரு யாழ்ப்பாண தன்னா கதைக்கிறார். சூப்பர் அண்ணா, சூப்பர். நானும் இதைத்தான் ஆசைப்பட்றேன், இதுதான் என் ஆசையும். இந்த விஷயத்தில் வந்து நான் வந்து கதைக்கத்தான் போகிறேன். பிடுங்குறத பிடுங்குங்க. இனி வந்து பொறுமையாக இருக்க இயலாது. என்ன காரணம்னு சொன்னால், ரீச்சா சம்மந்தமாக கதைக்காதேங்கன்னு சொல்லி என்னைய வந்து அங்கே போலீஸில் வச்சு சொன்னீங்க. நான் கதைக்காம தான் இருந்தேன். நான் சரி ஏன் சொல்லி அண்டி போட்டு விலத்தி தான் இருந்தேன். நான் இப்போ வந்து நீங்கள் கொண்டு வர பேர் வந்து எங்களுடைய ஒரு சொத்து.
மில்லர் என்ற பேர் வந்து எங்கட சொத்து, சரிதானே? எனக்கு ரெண்டு மாவீரர், எனக்கு உரிமை இருக்குது, அதால் நான் கதைக்கிறேன். உங்களுக்கு அப்படி ஒரு உரிமை இருந்தால் எந்த ஆம்பளை என்றாலும் இதை விட நான் கதைச்சது புள்ளைன்னு சொல்லி சுட்டி காட்டுங்க, சுட்டி காட்டுங்க, சரியா? அந்த மில்லர் என்ற பேர் வந்து ஒரு படத்துக்கு நீங்கள் பெச் எடுக்கிறீர்கள்னு சொன்னால் அந்த படம் தகுதி உள்ளதாக இருக்கணும். முதலாவது அந்த கதைக்கு இந்த பேருக்கும் அந்த கதைக்கும் சரியாக இருக்கணும். இதுதான் என்னுடைய ஒரு கேள்வி, சரியா? இந்த இந்த எங்களோட தேசிய தலைவருக்கு வந்து ஃபுட்பால் பிடிக்கும் என்றால் ஓகே, அவருக்கு ஃபுட்பால் பிடிக்கும், அதை விட சண்டை போடுறதும் பிடிக்கும், சரியா? நீங்கள் ஃபுட்பாலை தான் எடுக்கணுமென்று இல்லை. ஃபுட்பால் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அவர் மறந்திருப்பார், விட்டிருப்பார். என்று சொன்னால் அவருக்கு பிறகு ஃபுட்பால் ஆடுற இன்ட்ரெஸ்ட்டும் இருந்திருக்கா, டைமும் இருந்திருக்காது. இந்த இந்த எங்கட தமிழர்களை பாதுகாக்கணும்னு சொல்லி அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றிட்டது. அதால் அவர் வந்து பிறகு ஃபுட்பால் ஆட வழிக்கிடையில வேறு வேறு ஆட்டம் ஆடினவர், தெரியும் தானே? வேறு ஆட்டம் என்றால் எப்படி என்று நான் சுற்றி வளைச்சி நிறைய பிரச்சனைகள் கதைக்க வரையில் இந்த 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 மில்லர் என்ற பேர் வச்சு நீங்கள் படம் எடுக்கண்டு வலிக்கிட்டீங்கன்னு சொன்னால் தயவு செய்து எங்களோட தேசத்துக்கு துரோகம் இல்லாத ஒரு படமாக எடுங்கோ. இல்லையென்று சொன்னால் இந்த படம் ரிலீஸ் ஆகிற காலகட்டத்தில் நிறைய நிறைய எதிர்ப்புகளை சந்திப்பியல், நிறைய போராட்டத்தையும் சந்திப்பியல். உங்களை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அடியும் விழும், அதையும் சொல்லி கிடாக்கு. இந்த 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 ஒரு கதை ஆசிரியர் என்று அவர் ஒருத்தர் சொன்னார், அவற்றை இதுக்கும் இதுக்குன்னு சொல்கிறேன் நான், சரியா? மற்றது வந்து இந்த ரஞ்சித் என்றவர் சொல்கிறார். ரஞ்சித் என்றவர் வந்து யுத்தம் நடந்த இங்கே யுத்தம் நடந்து மக்கள் சாவைக்க என்ன பிடுங்கி கொண்டிருந்தவராமே, பிடுங்கி கொண்டிருந்தவராம. அடேய், கண்ட நின்ற நாயில எல்லாம் கொண்டு வந்து வச்சு எங்கட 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 தேசத்துக்கு காண்டி நின்றவங்கள்ட்ட பேரை கேவலப்படுத்தக்கூடாது, சரிதானே? உங்களுக்கு காசு உழைக்கிறோக்கு 1000 பலி இருக்குது, உழையுங்கோ, சரியா? காசு உழைக்கிறோக்கு 1000 பலி இருக்குது, உழையுங்கோ. ஆனால் எங்களோட தேசத்துக்காக மரணம் அடைஞ்சவங்கள்ட்ட பேரை வச்சு நீங்கள் கேவலமான வேலைகள் செய்யாதேங்கோ. இப்பவும் சொல்கிறேன், இந்த மில்லர்ன்ற படம் நீங்கள் எடுங்கோ, ஆனால் அதில் வந்து எங்களோட தேசத்துக்காக கஷ்டப்பட்டவனை வந்து ஒரு ஒரு இழிவுபடுத்தியோ இல்லைன்னு சொன்னால் ஏதாச்சும் ஒரு ஒரு கெட்ட விஷயத்தை காட்டியோ நீங்கள் அந்த படம் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் மில்லர் உங்கள் வெடித்த எங்கே யாழ்ப்பாணத்தில் வெடித்த மாதிரி உங்களோட ரீச்சாவுக்கு வெடிக்க வேண்டி வரும், சரிதானே? நாங்கள் எல்லாத்துக்கும் பயம் இல்லாமல் துணிஞ்சாக்கலாம். என்ன செய்கிறது, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற சூழ்நிலைகளை கருதி எல்லாம் கம்மண்டு இருக்கிறோம், சரியா? இப்போ இருக்கிற ஜனாதிபதி வந்து நிறைய விஷயங்களை வந்து நல்ல இதாக செய்தோண்டு போகிறார். அந்த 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 ஒரு இதுக்காக நாங்கள் இன்னும் நிறைய நல்லதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுக்குள்ள உங்களோட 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 குறக்கூத்துகளை ஆடாதேங்கோ, சரியா? இந்த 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 விஷயங்கள் வந்து சில விஷயங்கள் வந்து தயவு செய்து இனி வரும் எங்களோட சந்ததிகளுக்கு, எங்களோட சந்ததிகள், எங்களோட பிள்ளைகளுக்கு வந்து வரலாற்றை மாற்றாதேங்கோ. திரும்பவும் சொல்கிறோம், வரலாற்றை மாற்றாதேங்கோ. வரலாறு வந்து இனி வரும் காலத்தில் நீங்கள் மில்லரை வச்சு ஃபுட்பால் படம் எடுத்தீங்கன்னு சொன்னால், மில்லர்ட்ட பேரை வச்சு ஃபுட்பால் படம் எடுத்தால் இனி வரும் பிள்ளைகள் வந்து மில்லர் என்றவர் ஃபுட்பால் ஆடினவர் என்று மட்டும்தான் தெரிய வரும். சரியா? மில்லர் என்றவர் வந்து ஃபுட்பால் ஆடினவர் என்று மட்டும்தான் தெரிய வரும். மில்லட்ட காவியம் தெரியாது, மில்லட்ட சாதனை தெரியாது. நிறைய பிள்ளைகள் மறந்துடுங்கள். சரிதானே? தெரிஞ்ச நாங்கள் எச்சரிக்கிறோம். என்றைக்கா இருந்தாலும் எங்கட ஒரு போராட்டம் மவனிச்சு போனது, அதுக்குரிய ஒரு வெற்றியை நாங்கள் என்றைக்கண்டானே பெறணுமென்று தான் இன்றை வரைக்கும் ஆசைப்பட்டு இருக்கிறோம். சரியா? நான் எல்லாம் இந்த மண்ணுக்காக எங்களோட சகோதரத்தை இழந்தாக்கள். சகோதரம் இல்லை, எங்களோட குடும்பத்திலேயே நிறைய நிறைய பேரை இழந்த நாங்கள். சரியா? நாங்கள் வலி இருக்கிற வலியை இன்னும் இன்னும் நாங்கள் மறந்து கொள்ளையில் இந்த வலியிலேயே வாழ்ந்து இருக்கிறோம். தயவு செய்து எங்களுடைய மாவீரர்கிட்ட பேர்களை வச்சு கூத்தாடாதேங்கோ, பார்த்து கொள்ளலாம். சரியா? இது வந்து உங்களுக்கு ஒரு கடைசி வார்னிங்காக இருக்கும். இவன் சின்ன பொடியந்தார என்று வச்சு போட்டு நீங்கள் கணக்கை கூத்து விடுவியல். முதல் கட்டமே சின்ன பொடியன் நினைச்ச இடத்துல தான் என் அடி சில அடிகள் நல்ல பலமாக விழுந்தது. எனக்கு தெரியும் எப்படியெல்லாம் உங்களுக்கு காசு லொஸ்ட் பண்ணினாண்டு. என்னைய விசரன் பைத்தியக்காரன் நினைக்கக்கூடாது, கொஞ்சம் யோசியுங்கோ. மில்லர் என்ற பேரை வச்சால் அதுக்குரிய சரியான ஒரு படத்தை எடுங்கோ, இல்லையோ மில்லட்டை வரலாறு அழிக்காதேங்கோ. திரும்பவும் சொல்கிறேன், மில்லர் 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 வரலாறுக்குரியவர், அவற்றை பேரை அழிக்காதேங்கோ. ஓகே உறவுகளே, நன்றி. இந்த வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு சொல்கிறேன், நான் வந்து இப்படி ஒரு புரட்சியாளன் தான். எனக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து இப்படியான விஷயங்கள் பார்த்தால் கோபம் வரும், இப்படி தான் கதைப்பேன். எனக்கு வந்து மக்கள்கிட்ட ஆதரவு சப்போர்ட்டுகள் இல்லாத ஒரு காரணத்தால் நான் வந்து இன்றைக்கும் இந்த விஷயங்களை கதைக்கிறேன். கதைக்க இயலாது. இந்த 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 நாட்டில் சில விஷயங்களை நான் வந்து என்னால் ஹேண்டில் பண்ணி போக முடியான்ற ஒரு பிரச்சனைகளுக்குள்ளால் இருக்கிறபடியாக தான், பிரச்சனைகளுக்குள்ளே இல்லை, பிரச்சனைகள் பெருமன்றக்காண்டி தான் நான் கொஞ்சம் ஒதுங்கி ஒதுங்கி போய் கொண்டிருக்கிறேன். மற்றும்படி எந்த புரட்சிகரமான விஷயங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் கிடைக்குமா இருந்தால் நான் எவ்வளவு செஞ்சு காட்டுவேன். சரியா? நான் வாயால் சொல்கிற ஆள் இல்லை, செயலில் காட்டணுமென்று ஆசைப்படுறேன். நான் என் சகோதரங்கள்ட்ட வலி இன்றைய வரைக்கும் இல்லை. ஒரு அண்ணா 92ஆம் ஆண்டு, ஒரு அண்ணா 91ஆம் ஆண்டு எங்களுடைய அம்மாக்கள் வந்து எங்களுடைய அம்மா, அம்மம்மா, பெரியம்மா, என் தங்கச்சி காயப்பட்டது, அக்காண்டபடியும் காயப்பட்டோன். அப்படி நிறைய வேதனைகளை எல்லாம் தாண்டி வந்தும் நாங்கள் இன்னும் மீள இல்லாமல் இருக்கிறோம். மீள இல்லாண்டு நாங்கள் அந்த வலியை இன்னும் மறக்க இல்லாமல் இருக்கிறோம். சரியா?
என்னைய பிடிச்ச உறவுகள் வந்து எனக்கு சப்போர்ட்டுகளை கொஞ்சம் தாங்கோ தயவு செய்து. நான் சில விஷயத்தை சாதிக்கணுமென்று ஆசைப்பட்றேன். நான் சாதிப்பேன். நான் வந்து சும்மா சவடாலுக்கு கத்தி போட்டு போகிற ஆள் இல்லை. எனக்கு மனசில் சில பயங்கள் எழும். இப்போ இஞ்சத்தே சூழ்நிலைகளில் சில விஷயத்தை கதைக்கக்குள்ள பயங்கள் வரும், வந்தது. ஆனால் இப்போ நான் அதை வந்து யோசித்து பார்க்குறேன். ஏன் நாங்கள் என்ன கொலை குற்றவாளிகளா? இல்லைத்தானே, எந்த தப்பும் செய்யலை. சில எங்களை விமர்சனம் விடு கதைப்பேன், நாங்கள் அதுக்கேற்ற வார பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம், பயப்பட தேவையில்லை. ஓகே உறவுகளே, என் வீடியோக்களை பார்த்தால் கண்டிப்பாக ஒரு சப்போர்ட்டை தாங்கும்.